தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் 15:26 நாங்கள் வாசிக்கும்போது, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருந்து இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாக எங்களை வாழ வைக்கிறவர் என்பதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது அவர் எங்களை இயேசுவுக்கு சாட்சியாய் மாற்றுகிறார். அவர் இயேசுவை குறித்து எங்களுக்கு சாட்சி பகிர்கிறார். இயேசுவை குறித்து நாங்கள் சாட்சி பகிர்கிறவர்களாக எங்களை வாழ வைக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் எங்களுக்கு தந்ததன் ஒரு நோக்கம், இயேசுவுக்கு நாங்கள் சாட்சிகளாக வாழ வேண்டும், இருக்க வேண்டும். இந்த கிருபையை பெற்றுக்கொண்ட, இந்த கிருபையாக பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை வைத்து இந்த உலகத்திற்கு ஒளியாய், உப்பாய், மலை மேல் உள்ள பட்டணங்களாய் நாங்கள் வாழ்ந்து அவருடைய வார்த்தையை கொண்டு எங்களுடைய வாழ்க்கை மூலம் அவருக்கு சாட்சிகளாக அவரை போல நாங்கள் வாழ, அவரை போல நாங்கள் தேவ சித்தம் செய்ய, அவரை போல நாங்கள் சத்தியத்தை மட்டும் பேச, அவரை போல ஆத்துமாக்களுக்கு மட்டும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க, முதலிடம் கொடுக்க, இந்த நாளும் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் எங்களை இயேசுவுக்கு சாட்சிகளாக மாற்றி தொடர்ந்தும் எங்களை பயன்படுத்தி தேவனுடைய நாமத்தை எங்கள் மூலமாக மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.